வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான மிகுந்த வணக்கங்கள். அதிகமாக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கு மீண்டும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாருங்கள், இன்றைய கதையை கேட்போம். நெஞ்சம் மறப்பதில்லை என்னும் உண்மை தோய்ந்த ஒரு நட்புடைய காதல் கதை. அதிகாலை நாலரை மணிக்கு காரில் புறப்பட்டனர் தங்கள் பணிபுரியும் இடமான திருநல்லத்திலிருந்து கோனேரி ராஜபுரத்தை நோக்கி. அவ்வேளை தன் கணவர் முரளியை பார்த்தபடியே அவர் அருகில் அமர்ந்து வந்து கொண்டிருந்த ஜனனி தன் மனதிற்குள், எப்பொழுது காரில் பயணம் செய்தாலும் கலகலப்பாக ஏதாவது என்னிடம் கடலை போட்டுக்கொண்டே வருபவர் தனது சொந்த ஊரான திருவெறும்பூரிலிருந்து திருச்சி வழியாக திரும்பும்போது மட்டும் இப்படி ஏன் மௌனசாமி ஆகிவிடுகின்றார் என்று சிந்தித்தாள் ஜனனி. மேலும் நானும் இதை குறிப்பாக கவனித்துதான் வருகின்றேன் என்று மனதுக்குள் நினைத்தாள். மேலும் சரி இருக்கட்டும், அவரது சிந்தனையை நாம் கலைத்ததாக இருக்க வேண்டாம், டிரைவிங் செய்யும் போது அதிக பேச்சோ சலசலப்போ கூடாது என்று முடிவு எடுத்த ஜனனி அவனுக்கு ஏற்றபடி மௌனமும் ஆயினாள். முரளியின் கற்பனை ஓட்டம் போல நல்ல விதமாக சாலையில் கார் பயணித்து கொண்டிருந்தது. ஆனால் ஜனனிக்கு மட்டும் கலகலப்பு எப்பொழுதும் போல் இல்லாததால் அதிக நேரம் பயணிப்பது போலவே இருந்தது. ஆனால் முரளிக்கோ நேரம் கடப்பதே தெரியாமல் மனம் முன்பு பதிந்த இடத்திலேயே அமர்ந்து இருந்தமையால் பசுமையான நினைவுகளுடனேயே காரின் சக்கரங்களும் மிகவும் அமைதியாகவே சுழன்று கொண்டிருந்தன. ஆனால் இவர் சிந்தனையில் ஓட்டும் தாமத வேகத்தில் நாமே இறங்கி காரின் பின்புறமாகவே நடந்து வரலாம் போல் இருக்கின்றதே, அந்த அளவுக்கு நிதானமான டிரைவிங். மனம் போகும் பக்கம்தானே விரைவு இருக்கும். தமது இருப்பிடத்திற்கு அல்லவா திரும்புகின்றார், எப்படி விரைவு இருக்கும்? திருநல்லம் சென்றால் பின்பு யாவும் சில நாட்களில் சரியாகிவிடும். எல்லாம் பார்த்து பார்த்து நான் சஞ்சலப்பட்டு சஞ்சலப்பட்டு என்ன ஆகிடப் போகின்றது? சஞ்சலப்பட்டு நாம் எதையாவது அவரிடம் கேட்க தற்போது உள்ள நிம்மதியையும் நான் இழந்து நிற்க வேண்டுமா என்று முடிவு கொண்ட ஜனனி முரளியை நோக்கி, சற்று இங்கு தேநீர் பருகி இளைப்பாறி விட்டு செல்லலாமா என்றேன்.
தன்னவளுடன் பயணித்துக் கொண்டு உள்ளோம் என்ற நினைவு அப்பொழுது மீண்டிட ஓகே என்றான் இயல்பாக முரளி. தேநீர் பருகிக் கொண்டே மீண்டும் ஜனனியிடம் எதுவும் பேசாமல் தன் மனதிற்குள் there are people in life whom you forget with time but there are few people with whom you forget time என்று நினைத்தவன் தான் நினைத்ததை நினைத்தபடியே ஒளிவு மறைவு இல்லாமல் ஜனனியிடம் சொல்ல வேண்டும், இது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று சிந்தனை தோன்றினாலும் எல்லாரும் எதையும் வாழ்வின் நிதர்சனம் இதுவே என்று எடுத்துக்கொள்ள மாட்டார்களே, தேவையில்லாமல் இதை கேட்பவரின் மனங்களும் எதையாவது தனது வாழ்வோடு ஒப்பிட்டு பார்த்து வேறு விதமாய் சிந்தித்து சிந்திக்க தொடங்கிவிட்டால் என்ன செய்ய முடியும் என்று தன் மனதிற்கு ஒரு பூட்டு போட்டு கொண்டான் முரளிதரன். கார் மீண்டும் புறப்பட்டது. அதே கற்பனை மௌனத்தில் மூழ்கியிருந்தான் ஜனனியின் வீட்டுக்காரன். அப்போது ஜனனியோ தேவையில்லாமல் அதிகம் சிந்தித்தால் நமது மூளைதான் மேன்மேலும் உருகி தன் மூக்கால் வெளிவந்துவிடும் என்று அமைதி கொண்டாள். திருநல்லம் கோனேரிராஜபுரம் தங்கள் இல்லம் வரும் வரையில் அவ்வாறு இருந்தாள். எப்படியோ பயணித்த காரும் ஆமை வேகம் போலவே இறுதியில் ஊரின் வந்து அடைந்தது. அதற்குள் திரும்பிவிட்டோமே என்ற வேதனையில் பழக்கப்பட்ட அந்த காரும் நினைத்திருக்குமோ என்று தெரியவில்லை. சில நாட்கள் சென்றன. தங்கள் அலுவல் பணிகளில் இருக்கும் இருவரும் மூழ்கினர். எப்பொழுதும் போல் மீண்டும் களிப்புடன் வாழ்க்கை ஓடிற்று. ஜனனிக்கு ஏற்றபடி அவ்வப்பொழுது தன்னை சரி செய்து கொண்டு அவளை மகிழ்ச்சிப்படுத்தி வந்தான் முரளிதரன். ஒரு முறை ஜனனி தனது அலுவல் காரணமாக வெளியூர் சென்று ஒரு வாரம் தங்கி மீளும் சூழ்நிலை ஏற்பட்டது. வெளியூர் புறப்பட தயாரான நிலையில் தன் பிரிவு நினைத்து புலம்புவானோ முரளிதரன் என்று அதிகம் எதிர்பார்த்தாள். ஆனால் புறப்படும் வேளையில் முரளிதரன் சிரித்து கொண்டே போய் வா என்று டாட்டா காட்டினான். அது அவளுக்கு மிகவும் வேதனையை கொடுத்தது. ஊதியம் மேலும் பெருகிட அப்பயணம் வழிவகுக்கும் என்றாலும் முரளியின் போக்கால் போய் வர மறுத்து நின்றாள் ஜனனி. அவளது முகத்தில் சோகம் நிழல் கொண்டது. ஏன் என்னை விட்டு போக உனக்கு மனம் இல்லையா என்றான் முரளி. எதுவும் பதில் சொல்லாமல் கண்ணீர் பெருக நின்றவளின் நிலையை உணர்ந்து தனக்காகவா என்று பெருமை கொண்ட முரளிதரன் அவளை மெல்ல தட்டி கொடுத்து கண்ணீரை துடைத்து போய் வா கண்ணே என்றான் புன்சிரிப்புடன். மேலும் தன் மனதிற்கு உள்ளாக இப்பிரிவே நாளை அன்பின் பெருக்கிற்கு மேலானது என்றும் என் எண்ணிக்கொண்டான். அவ்வாறு எண்ணி கையசைத்து அவளை காரில் அனுப்பி வைத்தான். அவளது வெளியூர் அலுவலகம் சென்றடைய ரெண்டு மணி நேரம் ஆகிவிடும். ஒரு வாரம் இவரை காணாமல் எப்படி இருப்பது என்று பெண் மன ஆனது மென்மையால் கலங்கிற்று. நான் தேவையின்றி அன்பினை காதலை அடக்கிக் கொள்ளாமல் தவிக்கின்றேன். ஆனால் அவரோ உண்மையில் என் மீது அவருக்கு பாசம் உள்ளதா? அவர் பாசம் உள்ளவர் போல் வேறு வழியின்றி மனதுள் புலம்பி எனக்காக வெளியில் நடித்து காட்டுகின்றாரா? பிரிகின்றேன் என்பது தெரிந்தும் சிரித்தபடியே தடுத்திடாமல் போய் வா என்று பதற்றமில்லாமல் கூறுகிறாரே. ஒன்றும் புரியாமல் விளங்கிடாமல் மனநிலையுடன் காரினையும் சேர்த்து ஓட்டிக் கொண்டிருந்தாள். கவனம் காரில் இல்லை, வீட்டின் காரின் மேலே இருந்தது. வீட்டுக்காரரின் மேலேயே அவள் கவனம் இருந்தபடியால் அவள் மனதுள்ளோ ஒரு நொடி பொழுது கூட நீள் பிரிவாக தென்பட்டது அவளுக்கு. காரணம், இருவர் காதலும் உயிரில் ஒன்றியதால். அன்போடு எய்ந்த வழக்கேதான் காதல். விரும்பும் பெண்ணை கண்ணில் வைத்து காப்பவனே மணியாய தலைவன் ஆவான். இருவர் கண்களும் வெவ்வேறு ஆகாது ஒன்றானது போல காட்சியும் காதலில் ஒன்றாக வேண்டும் என்று நினைத்தாள் ஜனனி. தன்னை எப்பொழுதும் அவள் தனது கண்மணியாகவே என்னை நினைத்து இருக்க வேண்டும் தன் காதலில் என்று ஏங்கினாள். கார் ஓட ஓட எண்ணங்களின் வேகமும் அதிகரித்தது அவளுக்கு. தன்னை அவர் தன் கண்ணின் மணியாக நினைக்கின்றாரா, அல்லது அவர் கண்ணில் இருந்து நான் தற்போது மறைந்து போனேனா, அவர் பார்வையிலிருந்து மனதிலிருந்தும் நான் மறைந்து போய் கொண்டிருக்கின்றேனா? அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் திக்கென்றது அவள் மனம். காதலில்லாத வாழ்வு செத்த வாழ்வு ஆயிற்றே என்றும் தன் முகத்தில் வடிந்த கண்ணீரை துடைத்து துடைத்து கொண்டே சரி செய்து கொண்டு பயணித்தாள் அந்த பேதைப்பெண். தேவையில்லாமல் அழுகின்றோமோ என்றும் கூட நினைத்தாள். ஆனால் காதலுக்கு மாசுறும் எதனையும் செய்ய துணியாதவனே முரளிதரன். வாழ்வியல் காதலில் எப்பொழுதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்க விழைவதுதான் இயல்பு. உண்மை அன்பிற்கு மட்டும் என்பதை அறியாதவனல்ல முரளி. காரணம், அவனே கண்ணாளன்.
அவள் கண்களுக்கும் எவ்வகையிலும் கண்ணுக்கு அழகனே. எனவே அவர்கள் செய்து கொண்டதோ கண்ணாலம் திருமணம். காதலிலோ இந்நிலையில் இருவருக்குமே ஒருவித மிகு கற்பனை மயமே நாளும் இருந்து வந்தது. இருந்தாலும் ஒருவருக்கொருவர் இவ்வாறு மாறி மாறி சிந்தனைகளை வெவ்வேறாக ஓடவிட்டு கருதுவது உயரிய சிந்தனைகளே, அது வீழ்ச்சிக்கு அல்ல. முரளிதரன் தான் தனித்திருக்கும் போது தன்னவளின் உடலழகை மட்டுமல்லாமல் குணவழகே பெரிது என்று மிகுதியும் மகிழ்ந்திட்டான். எப்பொழுதும் நினைத்திருப்பது குணத்தையே. தூய காதலின் இயல்பு அல்லவா அது. அவள் மனதிற்கு துன்பம் தருவது எதனையும் சிறிதும் நினைத்து பார்க்காதவன் முரளி என்றாலும் யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல் தான் திருச்சி பகுதியிலிருந்து வந்த அந்த சில தினங்களில் அகப்பட்டவன் போல கதிக்கு ஆகிவிட்டான் ஜனனியின் பார்வைக்கு. அப்போது, ஏங்க, நான் உங்களை ஒன்று வெளிப்படையாய் கேட்டால் கோபிக்க மாட்டீங்களே? அதற்கு அவன் தலையாட்டிட அவளோ, ஆமாம், நீங்கள் உங்கள் பிறந்து வளர்ந்த ஊரான திருச்சி திருவெறும்பு ஊரிலிருந்து புறப்படும் போது மட்டும் திரும்பி வருகையில் எப்போதும் மௌனமாகி எதையோ பறிகொடுத்தவர் போல் ஆகிவிடுகின்றீர்களே, அதன் காரணத்தை நான் அறியலாமா? இன்றாவது சொல்லுங்களேன் என்றிட அவனோ பாசமிகுதியால் அவள் ஐயத்தை போக்கிட சிரித்தபடியே, ஏன் உனக்கு ஒன்றும் புரியாமலா நான் நடந்து கொள்கின்றேன்? நீதான் என்னை பின்தொடர்ந்து நோக்கிக் கொண்டே இருப்பியே. நான் ஏதாவது அப்படி எதற்காக என்னை கண்காணிக்கிறே என்று உன்னை நான் எப்போதாவது கேட்டிருக்கின்றேனோ? என்ன அப்படி கேட்க வேண்டிய நிலையிலா நமது அன்பு கெட்டுவிட்டது? இருந்தாலும் நானும் நானே சொல்கின்றேன் ஜனனி கண்ணே என்றவன், நான் எனது ஊரில் கல்லூரி வரையில் ஒரு பெண்ணுடன் படித்து வந்தேன். நல்ல புனித நட்பு உடையவள். அவளது அம்மாவும் சிறந்த புத்திமதி கூறி எப்படியெல்லாம் வாழ்வில் எவரும் ஒழுக வேண்டும் என்றெல்லாம் அடிக்கடி உபதேசித்து வருவார்கள் எங்கள் இருவருக்குமே. அவளோ எனக்கும் எப்படியெல்லாம் நடந்து கொண்டால் உலகில் சரி மரியாதை சரியானது கிடைக்கும் என்று அடிக்கடி புத்திமதி சொல்வாள், அவளது தாயினைப் போலவே. அவ்வேளையில் நான் என்னையும் அறியாமல் சிறு சிறு தவறுகள் செய்தால் கூட அதை அவள் தன் தாயிடம் தெரிவித்து என்னை ஒரு முழு மனிதனாகவே ஆக்கிவிட்டாள் அந்த பெண். அவளது நடத்தை, பணிவு, நல்ல எண்ணங்கள் யாவும் மிகவும் எனக்கு பிடிக்கும் ஜனனி.
அவளிடம் அப்படி ஒரு ஈடுபாடு எனக்கு இருந்தது. தூய நட்புதான், வேறொன்றுமில்லை. நம்மை அதுபோல் தூய நட்புடன் கண்காணித்து வழிநடத்துவோர் உலகில் அவர்களைப்போல் உன்னைப்போல் ஒரு சிலரே இருக்க முடியும் கண்ணே. அவர்களை என்னால் இன்றளவும் மறக்கவே முடியவில்லை. அப்படி ஒரு உடன்பிறவா பாசம் அவர்களிடம். ஆனால் அவளுக்கு உள்ளூரிலேயே சொந்தத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் திருமணம் ஆகி மாப்பிள்ளையும் வந்துவிட்டான். அவளது தாயாரும் தற்போது இல்லை. அதனால் முன்போல் இயல்பாய் அவர்களிடம் நெருங்கி உரையாட முடியாத சூழல் எனக்கு ஏற்பட்டுவிட்டது. ஒருவரை போல் ஒருவர் எதையும் சரியாக எண்ணிட மாட்டார்கள் அல்லவா? ஆதலால் உன்னை அவர்கள் வீட்டிற்கு நட்பின் அடிப்படையில் அழைத்துச் செல்லும் போதும் அவர்கள் யாவரையும் நாம் வெளியே செல்கையில் பார்க்கும் போதும் நான் எட்டத்து பார்வையாலேயே பழமையை நினைத்து ஒரு புன்னகை அவளை நோக்கி செய்வேன். அவர்களும் உடன் இருந்தால் தூய நட்பால் வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியை கொடுக்கும் என்றும் நான் சிந்திப்பேன். அப்படிப்பட்ட நட்பை பிரிந்து விட்டோமே என்று எண்ணினேன். அவர்கள் மறையும் வரையில் என் கண்கள் அவர்களையே அன்று நோக்கி கொண்டிருக்கும். அவர்கள் அவளது வீட்டிற்கு செல்லும் வரையில். அதைத்தான் நீ அப்படி உற்று உற்று கவனிப்பாய், எனக்கு தெரியும். இதை தேவையில்லாமல் உன்னிடம் அப்போதே சொல்ல மனமில்லை. அதற்கான சூழ்நிலையும் நீ எனக்கு ஏற்படுத்தவில்லை. நல்லவர்களின் நினைவுகள், செயல்பாடுகள் தூய நெஞ்சம் நினைக்கத்தானே செய்யும். அதுவும் ஒரு வகை காதல்தானே, பக்தியில் செலுத்துவது போல்தானே. அவர்கள் கூறிய நல்ல பழக்க வழக்கங்களை இன்றளவும் கடைபிடித்து நாம் வாழ்க்கையில் ஒழுகி வருவதும் ஒரு வகை காதல்தானே என்று ஜனனியிடம் விளக்கியதும் அன்று இரவு அன்று இரவு அவனது மன ஓட்டத்தில் நினைவாய் நின்றது. பெண்ணுக்கு மென்மையும் ஆணுக்கு வன்மையும் காதல் இயல்புகள் என்பது அவர்களது நடத்தை வழியே எவரும் அறியலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.